அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு அக்டோபர் மாத rasi palan. அக்டோபர் மாத rasi palan பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். அக்டோபர் மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப ராசியில் குரு இருக்காங்க. செவ்வாய் வந்து மிதுன ராசியில் சஞ்சரிச்சிருக்காரு. சூரியன், புதன், கேது கன்னி ராசியில் இருக்காங்க. சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்காரு. சனி வக்ர நிலையில கும்ப ராசியில சொந்த வீட்டில் இருக்காரு. ராகு வந்து மீன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். 29ஆம் தேதி அக்டோபர் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் லைஃப் மாறுமா மாறாதா, அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் 15லேருந்து 20% பேசும். அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம் 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? ஏன்னா லக்னம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிர், லக்னம்ங்கிறது ஆன்மா உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த உயிர் என்னென்ன விஷயங்களை அனுபவிக்க போகுது, இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்க போகுது, இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். கோச்சார பலன் எப்படி இருக்குது உங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி இருக்குது, இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா நம்ம துல்லியமாக சொல்லிட முடியும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையின் மேல் என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பார்க்க போகிறீங்க, தொழில் எப்போ ஆரம்பிக்க முடியும், சொந்த தொழில் எப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க, நல்ல வேலை எப்போ கிடைக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு மனை இதெல்லாம் அந்த வாகன யோகம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்போ உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா இல்லையா, எப்போ அமையும் உங்களுக்கு, சொந்த வீடு கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்போ நீங்கள் போவீங்க, அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும், லக் ஃபார்ச்சூன் சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? வயசு ரொம்ப முக்கியம். ஏன்னா நட்சத்திரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ராசி ஒரே ராசியாக இருக்கும், ஆனால் நட்சத்திரம் மாறுபடும். சரிங்களா? நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரம் வரும். அந்த 3 நட்சத்திரத்துல என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க அதுதாங்க ரொம்ப முக்கியம். அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் பார்க்க போட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். துலாம் ராசி காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ராசிநாதன் சுக்கிரன் பாருங்க, ராசியிலே இருக்கார்.
உங்க ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் 12ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. ராசிநாதன் நல்லா இருக்காருங்க, கவலையப்படாதீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ, என்னென்ன விருப்பப்பட்டீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். ராசிநாதன் ஒரு தெளிவான ஒரு நிலைமையில் இருக்கார். ராசிநாதன் ராசியில் இருக்காரு. நடுப்பகுதி 12ஆம் தேதிக்கு மேல பாருங்க, 12ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு போறாரு. குருவோட பார்வையில் இருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? உங்க மேல ஒரு வெளிச்சம் படுதுன்னு அர்த்தம். இருட்டுக்குள்ள இருந்த துலாம் ராசி நேயர்கள் வெளிச்சத்துக்கு வர போறீங்க. உடம்பு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். மனக்குழப்பம் இருக்காது. மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருந்தீங்களா அதெல்லாம் உங்களுக்கு கம்மியாகும். வியாதி, சின்ன சின்ன வியாதி இருக்கவங்களுக்கு கூட வியாதி குணமாகும் இந்த மாதம். நல்ல ஒரு மாதம், சரிங்களா? நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். உங்களுக்கு பாருங்க, சனி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. சனி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்க புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். ஏன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. சனி வந்து 5ல் இருக்கார், பத்திரமா இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிரும். பூர்வீக சொத்து வந்து கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, அப்படி சொந்தக்காரங்க பிரச்சனை, கூட இருக்கவங்கனாலே பிரச்சனை, இப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்து கை கூறும். முக்கியமாக சொல்லப்போனால் எதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்துல ருண ரோக வம்பு வழக்கு சத்ரு, அதாவது கடன் நோய் எதிரி, அந்த இடத்துல ராகு இருக்கார். அப்ப நோய் இருக்காது, கடன் இருக்காது, எதிர்ப்புகள் இருக்காது. கடன், பெரிய கடன் வச்சிருந்தவங்க கூட கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். முக்கியமா சொல்லப்போனா மன நிம்மதி இருக்குங்க உங்களுக்கு. மனசுல ஒரு தைரியம் நிம்மதி கிடைக்கும் இந்த மாதம், அதுல சந்தேகமே கிடையாது. 8ஆம் இடத்துல குரு விபரீத ராஜயோகம். உங்களுக்கு 3ஆம் அதிபதி அவர் 6ஆம் அதிபதி குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குன்னா ஒரு சில பேர் இந்த மாதம் பாருங்க ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிப்பீங்க, ஜாக்பாட் அடிக்கும்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட், அந்த லாட்ரி ரேஸ், இந்த பங்குச்சந்தை, சூதாட்டம், இதுலெல்லாம் பணம் வரக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு. சோசியல் மீடியா சொல்லக்கூடிய அந்த யூடியூப், ஃபேஸ்புக், இந்த இன்ஸ்டாகிராம், இதுலெல்லாம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அடுத்தவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, முன்னோர்களோட சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைச்சிடும் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் பணம், எப்போ இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு கைக்கு உதவியாக இருக்கும். இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. 8ஆம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். அந்த இடத்துல குரு இருக்கிறது ஒரு யோகம், சரிங்களா? அப்போ பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். பயப்படவே பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. உங்களுக்கு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். சூரியன் வந்து பாருங்க உங்க ஜென்ம ராசிக்கு வந்துருவார். உங்க உடம்பு மேலேயே வர்றாருன்னு அர்த்தம். அப்போ 17ஆம் தேதி உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு மட்டும் வரும். துலாம் ராசி நேயர்கள் உடம்பு ஹீட் அதிகரிக்கும், கவனமா இருங்க. 17ஆம் தேதியிலிருந்து ஒரு சில பேத்துக்கு, எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேத்துக்கு உடம்பு ஹீட் அதிகரிக்கும். உடல் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு தான் வருமே தவிர பெரிய அளவுக்கு வியாதியோ கண்டங்களோ உங்களுக்கு வராது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார், அதனால கவலைப்பட வேண்டாம். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய் யாரும் உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 10ஆம் இடத்துக்கு வந்து செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்ன விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றார், திக்பலம் அடைகிறார். செவ்வாய் வந்து பலம், அவர் நீச்சமானாலும் ஸ்தான பலமாக இருந்தாலும் திக்பலம் அடைகிறதுனால அந்த வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காதுங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, மருத்துவ ஃபீல்டில் இருக்கவங்க, டாக்டராக இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் எல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. செவ்வாயோட தொழில் என்னென்ன மிஷினரி சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்லா இருக்கும். உங்களுக்கு புதுசாக நிறைய ஆர்டர் கைக்கு வரும், நிறைய வேலை கொடுப்பீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர் உங்களுக்கு வருவாங்க, நிறைய வேலையாட்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்கன்னு சொல்லிடலாம். அப்போ நல்ல பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷினரி சம்மந்தப்பட்ட இதில் இருக்கவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்கள, construction field, real estate field இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும், நல்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையை ஒரு சில பேர் மாற்றிடுவீங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். உங்களுக்கு வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு வீசா கிடைச்சிரும். வீசாவில் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க சார், ஃபெயிலியர் ஆகிட்டோம், நாங்கள் வீசா எப்போ கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வீசா கிடைக்கும். வெளிநாடு போக போகிறீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு PR கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த நாட்டோட குடியுரிமை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. மொத்தத்தில் சொல்லப்போனால் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம். 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களோ உங்களுக்கு சோதனைகளோ வரப்போகிறது கிடையவே கிடையாது. இந்த மாதம் அக்டோபர் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு இருக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.